அனைவருக்கும் வணக்கம். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை சார்ந்த வழக்கு, இணை பிரதிவாதிக்கு எதிரான எதிர் வழக்கு தொடர முடியாது என்று உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. வாங்க அந்த வழக்கினுடைய முழு விவரம் பார்க்கலாம். இணை பிரதிவாதிக்கு எதிரான எதிர் வழக்கு தொடர முடியாது. உச்சநீதிமன்றம் பிரதிவாதிகளில் ஒருவருக்கு எதிரான எதிர் உரிமை கோரலை ஏற்றுக்கொள்வதை உறுதி செய்த உத்தரவை எதிர்த்து மேல்முறையீட்டு மனுதாரர் உச்சநீதிமன்றத்தை அணுகினார். மாண்புமிகு நீதியரசர்களின் புதிய தீர்ப்புகள் பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. உடைமையை மீட்டெடுப்பது தொடர்பான சொத்து தகராறு வழக்கை கையாளும் போது உச்சநீதிமன்றம் இணை பிரதிவாதிக்கு எதிரான எதிர் வழக்கு தொடர முடியாது என்றும் அதுவே வாதிக்கு எதிராக இயக்கப்பட வேண்டும் என்று மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. மேல்முறையீட்டு மனுதாரர் உச்சநீதிமன்றத்தை அணுகினார். விசாரணை நீதிமன்றத்தின் உத்தரவை உறுதி செய்து உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து இரண்டாவது மற்றும் மூன்றாவது பிரதிவாதிகள் பின்னர் தங்கள் விண்ணப்பத்தின் மீது வழக்கு தொடர்ந்தனர். முதல் பிரதிவாதிக்கு எதிராக எதிர் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அவருக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தவர் வழக்கின் பொருளான அதே நிலத்தை குறிப்பிட்ட முறையில் வழங்க கோரியிருந்தார். ரோஹித் சிங் மற்றும் மற்றவர்கள் எதிர் பீகார் மாநிலம் இரண்டாயிரத்தி ஆறு மற்றும் ராஜில் மனோஷா அண்ட் ராஜேஸ்வரி ராசிக் லால் ஷத் எதிர் கிரான்பாய் ஷக்ராபாய் படேல் அண்ட் அன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய வழக்குகளில் வழங்கப்பட்ட தீர்ப்பை குறிப்பிட்டு நீதிபதி கே வினோத் சந்திரன் மற்றும் நீதிபதி என் வி அஞ்சாரி ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் மேற்கோள் காட்டப்பட்டுள்ளபடி இணை பிரதிவாதிக்கு எதிரான எதிர்கோரிக்கையை நீடிக்க முடியாது, அதை நிராகரிக்க வேண்டும். இரண்டாவது மற்றும் மூன்றாவது பிரதிவாதிகளை தாங்களாகவே தாமாக முன்வந்து தாக்கல் செய்தாலும் சொத்துரிமையின் அடிப்படையில் தேவையான தரப்பினர் இணையாததன் குறைபாட்டில் இருந்து வழக்கை காப்பாற்றுகிறது. அது அவ்வாறு கண்டறியப்பட்டாலும் கூட மனுதாரர் தரப்பில் மூத்த வழக்கறிஞர் ஷிகில் சூரியும் பிரதிவாதி தரப்பில் ஏஓஆர் சுரேந்தர் சிங் ஜுடாவும் ஆஜரானார்கள். உண்மை பின்னணி: முதல் பிரதிவாதி ஜீரோ புள்ளி தொண்ணூற்றி மூணு ஏக்கர் நிலத்தை விற்பனை செய்ய வாய்மொழி ஒப்பந்தம் செய்து கொண்டதன் அடிப்படையில் குறிப்பிட்ட செயல்திறனுக்காக வழக்கு தொடர்ந்தார். தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் முதல் பிரதிவாதி மட்டுமே பிரதிவாதியாக இருந்தார். ஒப்புக்கொள்ளப்பட்ட முழு பரிசீலனையும் மூன்று கோரிக்கை வரவோலைகள் மூலம் செலுத்தப்பட்டது. மேலும் அவர் ஒரு எல்லைச் சுவரை கட்டி எல்லைச் சுவரை கட்டிய சொத்தின் உரிமையை அவர் பெற்றதாக வாதி வலியுறுத்தினார். வழக்கின் சொத்தின் ஒரு பகுதியை மற்ற இரண்டு பிரதிவாதிகள் இரண்டு மற்றும் மூன்று வைத்திருப்பவர்கள் என்றும் அதே நிலத்தின் ஒரு பகுதி ஐம்பது தசமங்கள் கொண் தசமங்கள் இரண்டாவது மற்றும் மூன்றாவது பிரதிவாதிகளுக்கு மாற்ற ஒப்புக்கொள்ளப்பட்டதாகவும் அசல் பிரதிவாதி எழுத்துப்பூர்வ அறிக்கையை தாக்கல் செய்தார். முழு நிலத்தையும் ரூபாய் ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு வாங்க ஒப்புக்கொண்டதாக இரண்டாவது மற்றும் மூன்றாவது பிரதிவாதிகள் எழுத்துப்பூர்வ அறிக்கையை தாக்கல் செய்தனர். அதில் இரண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரம் செலுத்தியுள்ளனர். விசாரணை நீதிமன்றத்தால் எடுத்துக்கொள்ள அனுமதிக்கப்பட்ட முழு நிலத்தையும் மாற்றுவதற்கு தங்களுக்கு உரிமை உண்டு என்று முதல் பிரதிவாதிக்கு எதிராக அவர்கள் எதிர் கோரிக்கையை எழுப்பினார். ஆனால் அது உயர்நீதிமன்றத்தில் தோல்வியடைந்தது. இந்த உத்தரவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் ஒரு சவால் செய்யப்பட்டது. பகுத்தறிவு: இரண்டாவது மற்றும் மூன்றாவது பிரதிவாதிகள் சொத்தின் ஏதேனும் ஒரு பகுதியை வைத்திருந்தால் குறிப்பிட்ட செயல்திறனுக்கான ஆணை ஏற்பட்டால் வாதியும் உடைமையை மீட்டெடுப்பதாக கோர வேண்டி இருக்கும் என்பதால் வழக்கில் அவர்கள் மீது வழக்கு தொடர வேண்டியது அவசியம் என்று பெஞ்ச் குறிப்பிட்டது.
இரண்டாவது மற்றும் மூன்றாவது பிரதிவாதிகள் ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்டிருந்தால் தேவையான தரப்பினரை இணைக்காத குறைபாட்டால் வழக்கு பாதிக்கப்படவில்லை என்று பெஞ்ச் குறிப்பிட்டது. இரண்டாவது மற்றும் மூன்றாவது பிரதிவாதிகள் சொத்துக்கு எதிராக உறுதியான உரிமை கோரல்களை கொண்டிருக்கவில்லை என்பதை கண்டறிந்த பெஞ்ச், இரண்டாயிரத்தி இரண்டு ஆம் ஆண்டு எழுதப்பட்ட குறிப்பிட்ட செயல்திறனுக்கான உரிமை கோரலை கோரும் வரம்பு காலத்திற்கு பிறகு வழக்கில் உள்ள குற்றஞ்சாட்டப்பட்ட விண்ணப்பமும் இரண்டாயிரத்தி ஆறு ஆம் ஆண்டில் மட்டுமே தாக்கல் செய்யப்பட்டது என்பதை கவனித்தது. ரோஹித் சிங் மேலே வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்பை பற்றியும் குறிப்பிட்டது. அதில் எதிர்கோரிக்கை வழக்கில் முன்வைக்கப்பட்டுள்ள காரணங்களை விட வேறுபட்ட காரணங்களை அடிப்படையாக கொண்டிருக்கலாம். அது ஒரு தற்செயலானதாகவோ அல்லது அந்த நடவடிக்கைக்கான காரணத்துடன் தொடர்புடையதாகவோ இருக்க வேண்டும். மேலும் அது அவசியம் வாதிக்கு எதிராக இயக்கப்பட வேண்டும். மேலும் இணை பிரதிவாதிக்கு எதிராக இயக்கப்பட முடியாது என்று கூறப்பட்டது. இவ்வாறு பெஞ்ச் சிவில் மேல்முறையீட்டை அனுமதித்து கட்சியினர் தங்கள் வழக்கை விசாரணை நீதிமன்றத்தில் தொடர அனுமதித்தது. இரண்டாவது மற்றும் மூன்றாவது பிரதிவாதிகளின் எதிர்வாதத்தை தவிர மற்ற அனைத்து சர்ச்சைகளையும் திறந்த நிலையில் வைத்தது. விதிமுறை நீதிமன்றமே அதை முடிவு செய்து தேவைப்பட்டால் வழக்கில் வாதியால் பொருத்தமான முறையில் கோரப்பட்டால் உடைமையை மீட்டெடுக்க அனுமதிப்பது விசாரணை நீதிமன்றத்தின் பொறுப்பாகும் என்பதை நாங்கள் தெளிவுபடுத்துகிறோம் என்று அது முடித்தது. காரணம் தலைப்பு சஞ்சய் திவாரி எதிர் யுகல் கிஷோர் பிரசாத் சாவ் நடுநிலை மேற்கோள் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐஎன்எஸ்சி ஆயிரத்தி முந்நூற்றி பத்து. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.